தயவு சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. நாளந்தாதி இயற்றியருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பிப்ரவரி ஐந்து. இன்பம் உண்மையில் யாதென வினவில். இன்பம் உண்மையில் யாது என வினவில் மாறுபட எண்ணி உண்மையான இன்பம் இன்னதுதான் என்று தெரிந்து கொள்ளாமல் இதுதான் இன்பம் அதுதான் இன்பம் என மயங்குதல் கூடாது. நிச்சயமாக தெளிந்து முயன்று அடைதல் வேண்டும். ஆகையால் அது எது என விசாரித்தறிவோமாக. பிப்ரவரி ஆறு. நவில் புலன் இன்பம் ஞானியர் கொள்ளார். நவில் புலன் இன்பம் ஞானியர் கொள்ளார். மெய்ஞானம் உடையவர்கள் பொறிவாயில் ஐந்தவித்தவர்களாவர். அவர்கள் பஞ்சேந்திரிய சுகத்தை விரும்பிக் கொள்ளார்கள். மேலும் அவர்கள் உண்மை நெறி ஒழுக்கத்தில் பயில்பவர்கள் ஆதலின் பொறிபுலன் கடந்த ஆன்ம சுகத்தையே விழைவர். அந்த ஆன்மானந்தம் சொல்லில் அடங்காது. புலன் இன்பம் ஓரல் புறத்தே ஓரளவு உரைக்கப்படலாம். ஆகையால் நவில் புலன் இன்பம் என்றது. பிப்ரவரி ஏழு. ஆறிடு கரணத்து அடை சுகம் அன்றே. ஆறிடு கரணத்தடை சுகம் அன்றே. பொறிவாயில் துய்க்கும் சிறு இன்பம் எல்லாம் மனம் முதலான கரணத்தில் விளைவது. அக்கரணத்து இன்பானுபவமெல்லாம் மாயையாக ஒழிவதால் அதனை கொல்லக்கூடாதாம். அசுத்த கரணம் அருளொளி சேரும்போது சுத்தமுறும். அப்போது பயன் உண்டாகும். ஆறிடும் என்றால் பொருந்தும். ஆறிடு கரணத்தடை சுகம் அன்றே. ஆறிடு கரணத்து அடை சுகம் அன்றே.